அர்ச்சுனா சார் வந்து இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எங்களுக்கு தர வேணும். யாழ்ப்பாணம் வந்து அடியோடு அடியோடு வெட்டுவேன் என்று குமணன் என்றவர் சொன்னவர். அது என்னத்துக்காண்டி?
அர்ச்சுனா சார் ஒரு ஆளால நீங்க செய்யலும்.
கடை துறக்கலாம் போயிட்டு நான் வேற எல்லாம் வெட்டி கொட்டி.
என்ன டைம் காலையில வெட்ட வேண்டாம். இதுக்கண்ட உரிய படம் பின்னர் நம்ம
வந்து எங்க இருக்கும்? மரக்கறியில் ஒரு பழம் வகையில வந்து என்ன சொல்றாரு?
அப்படியான இப்படியான நடைமுறை தான் இங்க நடந்து மற்றது.
முன்னேறினதுக்கு முக்கிய காரணம் இந்த கொடிகாமம். ஆனால் வேற வேற
இதுதான் இதுல மீன் கழுவி ஊத்திரம். இதால மீன் கழுவி.
ஒரு தரம் உதவாத ஆக்கள், கெட்ட ஆக்கள்.
ரூபாய்க்கு மரக்கறி இல்லை, அதெல்லாம் களவு போயிருக்கு. அதை யார் எடுத்தது?
கடை துறக்கலாம் போயிட்டு நான் வேற எல்லாம் வெட்டி கொட்டி.
காலையில எத்தனை மணி சொன்ன?
காலையில நான் வரைக்கும் ஒரு 7 மணி அப்படி இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னமே அவன் வந்து எல்லாம் வெட்டி கொட்டி கொண்டு நிற்கிறான். அப்போ நாங்கள் டே என்னதுக்காண்டி வெட்டுங்க, என்ன பிரச்சனை, காரணம் என்ன? அங்கே சேர் சொன்னவர் நாங்கள் வெட்டுறோம், செயலாளர் போய் கதைங்க சொல்லி. செயலாளர் போய் கதைக்க எனக்கு நேரம் இல்லை, நான் கடை துறக்க வந்தேன்னு சொல்லி எனக்கு வெட்ட வெட்ட நான் சொன்னேன். ஏன்னா கோவத்தில் நான் சொன்னேன், நாங்கள் வச்சது நிழலுக்காண்டி தான் வச்சினாங்க. நிழல் பிரச்சனைக்காக இந்த வெயில் நேரம் உங்களுக்கே தெரியும். இந்த வெயில் நேரம் இந்த கடையில் இந்த வட்டாரம் முழு இதுக்கு ஃபுல்லாக இந்த நிற்கிறார்கள் ஃபுல்லாக இந்த வெயிலால் ஒரு பெரிய பெரிய பிரச்சனை. அப்போ நாங்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இப்போதைக்கு வெட்ட வேண்டாம், நாங்கள் வெட்டி விடுறோம், கீழால நாங்கள் பதிச்சு நாங்கள் வெட்டி விடுறோம், நீங்கள் வெட்ட வேண்டாம், செயலாளர் போய் கதைங்க, சேரோட போய் கதைங்கன்னு சொல்லி கொண்டு. அப்போ நாங்கள் போய் அந்த நேரம் போய் கதைக்க உங்களுக்கு ஃபோன் எடுத்து உங்களுக்கு கதைக்க தெரியாது. சேரோட கேட்டு போட்டு வெட்ட வேண்டாம்னு உங்களுக்கு சொல்லி குமரன் கேட்க குமரன் சொல்ல நீங்கள் சேரோட கதைங்க சேரோட கதைங்கன்னு சொல்லி. அப்போ நான் பார்த்தேன், சரி பிரச்சனை வேண்டாம், நீங்கள் அடியோட மரத்தை வெட்டி விடுங்க. இப்போ நிழலுக்கு இல்லாத மரம், அப்புறம் என்னத்துக்கு எங்களுக்கு இந்த மரம், நீங்கள் அடியோட வெட்டி விடுங்க மஸ்கூட்டின்னு சொல்லிக்கணும். நான் என்ன, நான் இப்போ 5-6 வருஷமா நாங்கள் இந்த 4-5 வருஷமா நான் கடை நடத்தி கொண்டிருக்கேன். ஒரு நாளே நான் மஸ்கூட்டி வந்ததை காணல. உங்களுடைய ஆட்கள்லாம் கடைக்காரர் தான் சொல்லி நான் மஸ்கூட்டி வந்தேன்னு சொல்லி, ஆனால் அவங்க ஒரு தரமே சொல்லல. இவ சாட்டை இந்த சாட்டை வச்சு இந்த மரம் முழுக்களையும் வெட்டிக்கணும். இனி நேற்று இரவு வந்து இதை வெட்டிக்கணும் உங்களுக்கு தெரியும். மிச்சம் போலீஸ் வெட்ட வேணாம்னு சொல்லியும் அதை வந்து இதை வெட்டி இருக்கணும், இரவு வெட்டி இருக்கணும் உங்களுக்கு தெரியும். இப்படியே வர இப்போ ஃபோன் பண்ணி தான் எனக்கு தெரியும் மிச்சத்தையும் வெட்டி போட்டாங்கன்னு சொல்லி. அப்போ இதுக்குரிய வழியை நீங்கள் என்ன செய்திடணும்னு சொல்லி எங்களுக்கு செய்திடணும். மற்ற நான் 2-3 இடத்தை போய் கதைச்சினான். கதைக்காக சொல்லினோம், நாங்கள் சொல்லல நாங்கள் சொல்லலன்னு சொல்லினோம். அப்போ இப்போ என்ன நான் செயலாளர்கிட்ட கேட்டான், இதை வெட்ட வேணாம், இப்போதைக்கு வெட்ட வேணாம்னு சொன்னான்.
ரெண்டு மூணு இடம்னா எந்த இடம்?
அவர் அதை கேட்கல. அது அங்கே என்ன சந்தை கிளீனாக இருக்கணுமா, சந்தைக்காண்டி தான் நாங்கள் வெட்டுறோம்னு அவர் சொல்லினான். அப்போ நான் சொன்னேன், இப்போ வெட்ட வேணாம், வெயில் நேரம் பார்த்து இப்போ வெட்டுறீர்கள், வெட்டாதீங்கன்னு சொன்னேன். அந்த அவர் குமரனுக்கு அடிக்கடி சொன்னான், ஃபோன் எடுக்க நீங்கள் சேடாதீங்க சேடாதீங்கன்னு சொல்லிக்கொண்டே நிற்கிறார் அவர். மற்ற இது
இது செவ்வாய்க்கிழமை காலையில 6 மணிக்கு, காலையில செவ்வாய்க்கிழமை காலையில 6 மணிக்கு இந்த மரம் வெட்டப்பட்டது. இந்த மரம் வெட்டப்பட்டா இது சந்தை இடிச்சு காட்டி இது போக்குவரத்து, இந்த எங்களுக்கு ஒரு போக்கு சனம் வந்து சாமான் கொள்ளணும் செய்யறக்கோ ஒரு வாகனம் வரக்கோ இதுதான் பார்க்கிங் மாதிரி. இந்த பார்க்கிங்கில் இந்த மரத்தையும் இவ்வளவு கொப்பையும் காலையில 6 மணிக்கு வெட்டினால் இந்த வார மக்கள் என்னத்தை செய்யலும், வார மக்கள் என்ன செய்யணும்? அப்ப நாங்கள் அவருக்கு வேலை செய்கிற ஆட்களுக்கு சொன்னோம், இந்த மரத்தை இந்த டைம் காலையில வெட்ட வேண்டாம், இதுக்கண்ட உரிய படம் பின்னர் 3 மணிக்கு வெட்ட. அவர் சந்தைக்கு பொறுப்பு அவர் இருந்தாக்கி இப்ப அவருக்கு சொன்னோம். அவர் எங்களை கதையை செவி மடுக்கிறாரே இல்லை, செவி மடுக்கிறாரே இல்லை.
அப்ப இதே டைம்ல இந்த பாதையை பிளாக் பண்ணி டிராக்டர் கொட்டியோட டிராக்டர் வந்து ஒரு வாகனம் உள்ளுக்கு வந்தார்கள் வெளியில போயிடலாம், வெளியில வந்தார்கள் உள்ளுக்கு வரையலாம். அப்படி ஒரு பிரதேச இருந்து எந்த ஒரு சட்டமும் அப்படி சொல்லாது. காலையில வந்து இந்த சந்தைக்குள்ள மக்களை வராம டிஸ்டர்ப் பண்றதுக்கு அந்த ஒரு பிரதேச இந்த ஒரு அவர் எங்களோட பிரதேச செயலாளருக்கு அப்படி ஒரு முடிவை ஒரு வேலை இருக்க ஆணையிடாது.
இந்த மரம் வெட்டுறதுக்கு அவங்க என்ன பிரச்சனை? மரம் என்னத்துக்காண்டி வெட்டுறாங்க?
அடுத்த கட்டமா நாங்கள் சொன்னோம், எல்லா ஒட்டுமொத்த வியாபாரிகளும் ஒட்டுமொத்த சொன்னோம், இந்த மரத்தை என்னத்தை காண்டி வெட்டுறீங்க?
என்ன காரணம்? அது வேணும், ஒரு காரணம் வேணும். என்ன காரணத்துக்கு
இந்த கட்டடத்தை வீடியோ எடுத்து பாருங்க, இந்த கட்டடத்தை பாருங்க, இந்த சந்தை இடிஞ்சு கொட்டப்படுது.
மரத்தை என்ன காரணம் வெட்டு? அங்க அதுல ஜாமரத்தை வெட்டி கிடக்கு. அந்த ஜாமரத்தை என்ன காரணம் வேணும்? மரம் வெட்டுறதுக்கு என்ன காரணம்?
இந்த சந்தை இடிஞ்சு அவர் சொன்னார், முதல் எங்களுக்கு சொன்ன வார்த்தை இதுக்கு இருக்கிற அதை ஓடு கறக்கு, ஓடு கறக்குதுன்னு சொன்னார்.
அங்க பாருங்க, அந்த ஓட்டுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த ஓடு கறக்குன்னு சொன்னார். இந்த சந்தை இந்த கட்டடத்தை பாருங்க, கட்டடம் மேல பகுதியை பாருங்க, இந்த சந்தைக்கு இந்த மரம் இந்த
குரங்கு வாய் தான், குரங்கு வாய் தான் சொல்லி வெட்டுறேன்னா என்ன கதை இது?
சரியா.
குரங்கு வாய் ஒரு 5 நிமிஷம் வந்து செயலாளரையும் அவன் ஆக்களை வந்து கடையடியில நின்று பார்க்க சொல்லுங்க, தெரியும் எவ்வளவு வெயில்.
அடுத்த கட்டமா நாங்கள் சொன்னோம், இந்த மரத்தை நீங்க வெட்டுறது சரி, மக்களுக்கு இடையூறு கொடுக்குற மரங்களை மர கொப்புகளை கீழே வாரதுகளை பதிச்சு கீழே இருந்து வெட்டி போட்டு மேல நீங்க விடுங்க. மேல ஒரு குழந்தை புள்ளியோட வார புள்ள ஒரு கெட்பனிதான் வந்த உடனே இந்த இதுல இந்த மரத்துல இந்த வெயில் காலம் இருந்துதான் பாரு. நாங்க சொல்ல மாட்டோம் சொல்லி பார்த்தோம், சரி வரையில. பிறகு அவர் ஒரு 8 மணி 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆக்கினது ஒரு 8, 8:30க்கு அவர் இதை முடிச்சு போட்டு அப்ப நாங்க சொல்ல அவர் சொன்னார், இல்ல நாங்கள் செய்வோம். அவர் சொன்னார், இந்த சந்தைக்கு பொறுப்பான சொன்னார், நாங்கள் செய்வோம்.
விடிய காலமா வெள்ளன வந்து இந்த கடையை திறக்க விடாம செய்த வேலை இது.
சில பிறகு 11 மணி 12 மணிக்கு வந்தார்.
அந்த எனக்கு எவ்வளவு நட்டம் அவருக்கு தெரியாது, குமரன் அவருக்கு தெரியாது. நான் சொல்றேன் கடை திறக்க போறேன், கடை திறக்க போறேன், கடை வாசல்ல வந்து எல்லாம் கொட்டி வெட்டி கொட்டி கிடக்கு.
அப்ப நாங்கள் ஒட்டும எல்லா வியாபாரியமா குழம்பிட்டோம். எல்லா வியாபாரியும் நாங்கள் குழம்பிட்டோம்.
தஞ்சம் சொல்றேன்.
குழம்பின உடனே இவ சொன்னாங்களே, ஒரு எல்லா வியாபாரம் சொன்னா இந்த மரத்தை வெட்ட விட வேண்டாம். அப்ப நாங்கள் ஒட்டுமொத்த வியாபாரிகளும் இந்த தேங்காய் கடை வியாபாரி, இந்த பக்கத்து கடை எல்லாருமே வந்து சொன்னோம் மரத்தை வெட்ட வேண்டாம். அவர் சொன்ன எங்களே 50 பேர் ஒட்டுமொத்தம் சந்தைக்கு வியாபாரம் செய்ய வர்த்தகர்கள் வந்து சொன்ன போது அவருக்கு சொல்ல அவர் சொன்னார், என்னோட நான் சொன்ன வெட்ட வேண்டாம், இல்லை நான் வெட்டுவேன் என்று சொன்னார். அவர் சொன்னார், நான் அவர் எட்ட கதை அவற்றை சந்தை குமணன் என்றவர் அவற்ற கதை நான் கொடியா சந்தை தான் விலக்கி வண்டி வச்சுக்கிறேன், தந்த சொந்த சந்தை மாதிரி தான் தான் சொந்தமாக வண்டி வச்சுக்கிறேன், தனக்கு கீழே தான் எங்களை இயங்கணும் என்று செயலாளர் வரையில செயலாளர் வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்லல. அப்ப அவர் சொன்னார், 50 பேரும் நாங்கள் கூடி நிக்க செயலாளர் வந்து எங்களோட கதைக்கணுமா, இல்ல செயலாளர் நாங்கள் 50 100 பேர் அங்க போகணுமோ, யார் வரணும்? செயலாளர் எங்களோட அதே டைம்ல எங்களை கொடியாம போலீஸ் நிலையத்திலிருந்து செக்ரட்டரி ஓஐசி ரவிக்காரர் இல்லாம சொன்னா இந்த மரத்தை யார் வெட்ட சொன்ன உங்களுக்கு வெட்டி ஏத்துங்க, வெட்டி நோளத்தை ஏத்துங்க, வெட்டக்கூடாது, வெட்டக்கூடாது, திரும்ப நீங்க வெட்டக்கூடாது, இந்த வெயில் காலம் மரத்தை நீங்க இப்படி அழிக்கக்கூடாது, வெட்டினே ஏத்துங்க. ரெண்டாவது அவர் அதுக்கு பிறகு எங்களை சொன்ன வேலை தான் இந்த மரத்தை அடிக்கூட தரைப்பன் அடிக்கூட பிறகு நிலைப்பாட்டில் தான் ராத்திரி 11 மணிக்கு, இரவு 11 மணிக்கு இந்த சந்தை என்று 8 மணிக்கு கேட் பூட்டப்படும்.
சந்தைக்கு சாமான்லாம் காணும்.
சரி, 8 மணிக்கு கேட் பூட்டப்படும். 11 மணிக்கு வந்து தான் இந்த சந்தையில் உள்ள மரங்களை அவர் வெட்டி இருக்கிறேன். இதை சொன்ன தனிப்பட்ட செயற்பாடு மாதிரி எங்களோட செயலாளரும் இந்த சந்தை பொறுப்பான குமரன் அண்டவரும் செயற்பட்டிருக்கிறேன். இதுக்கு நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுத்து தரணும். இந்த கொடியா சந்தை தகுந்த நடவடிக்கை எங்களை மக்களுக்கு நீங்கள் தகுந்த நடவடிக்கை நீங்கள் எங்களுக்கு தரணும். இதைத்தான் மிக தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்வேன்.
என்ன காரணம்? இந்த மரம் வெட்டுறதுக்கு மஸ்கூட்டி என்று சாட்டினோம். ஆனா இங்க ஒரு மஸ்கூட்டியும் ஒருத்தருக்கும் கிடைக்கல. இவ்வளவு சனம் இருக்கு, இவ்வளவு பேர் வந்து போயினோம், ஒரு மஸ்கூட்டி கூட ஒருத்தருக்கும் கிடைக்கல. ஏதாவது இதுல தொங்கினாலும் தெரியும், மஸ்கூட்டி தொங்கினாலும் தெரியும். மஸ்கூட்டி என்று சொன்னது குமரன் தான் எங்களுக்கு சொன்னார். மஸ்கூட்டி என்று சொல்லி தான் வெட்டுறோம்னு சொல்லி. நான் என்ன இன்னும் யார் உங்களுக்கு சொன்னா இங்க இருந்து தான் தகவல் வந்தேன்னா எங்களை தகவல் வந்தாக்களை காட்டுங்க, யார் தந்தது உங்களுக்கு? அப்படி ஒரு தருமையை செய்ய மாட்டோம். என்னன்னு சொன்னா இந்த நிழல் சரியான நிழல் இது என்ன? இந்த மரத்தை எப்படி சனம் வந்து இந்த வயசு போன ஆட்கள் எல்லாம் வந்து இதுல தங்கி நின்று சாமான் வாங்கி கொண்டு போற மரக்கறிகள் அப்படியான இந்த இடத்தை என்ன காரணத்துக்காண்டி வெட்டினவன் இவன் ஏதோ ஒரு மனஸ்தாபத்தை வச்சுதான் இந்த வேலையெல்லாம் செய்யணும்.
இல்ல, அது மக்களை எங்களை வியாபாரிகள் மரக்கறி வியாபாரிகளை பழி வேண்ட நோக்கத்தோட தான் எங்களோட செயலாளர் என்ன செயலாளர் இந்த ஒரு கட்டிடத்தை, இந்த கட்டிடம் மரக்கறி வியாபாரிகளுக்கு கண்டு கட்டப்பட்ட கட்டிடம்.
விளங்குதா?
இந்த கட்டிடத்தை மரக்கறி வியாபாரி கண்டுதாங்க. இந்த கட்டிடத்துல மரக்கறி வியாபாரிகள் வியாபாரம் செய்யலாமா? 32 5 வியாபாரிகளும் வியாபாரம் செய்யலாமா? இந்த கட்டிடத்துக்குள்ள பார பொதுமக்கள் இல்ல ஒரு குழந்தை புள்ளைய கற்பனைத்தாக இந்த கட்டிடத்துக்குள்ள ஏறி எப்படி வியாபாரிகள் வியாபாரம் செய்ய முடியும் என்றதை நீங்கள் வடிவாக திட்டம் வடிவாக படம் எடுத்து காட்டுங்க இல்ல உலக நாடுகளுக்கு.
இது கட்ட
இது எங்கட பிரதேச இந்த கட்டடம் கட்டல, வேர்ல்ட் பேர்ட் நிறுவனம் தான் இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்தல.
மற்ற இது கட்ட உங்களோட
இதே டைம்ல வேர்ல்ட் பேர்ட் நிறுவனத்தின் கட்டின பொறுப்பதிகாரி வரும்போது எனக்கு சொன்ன வார்த்தை செயலாளர், நீங்கள் ஒரு வார்த்தையாக திருப்பி கதைக்க கூடாது, அவ கேட்கறதுக்கு மட்டும் ஓமண்டா மட்டும் சொல்லுங்க. என்னத்துக்காண்டி ஓமண்டு சொல்லுங்க. தண்ணில குளிய நாங்கள் என்ன சொன்னா செயலாண்ட முறையில அவ கேட்கறதுக்கு ஓமண்ட காரணத்தை கொடுத்தாலே எங்களை இந்த வியாபாரம் வியாபாரிகள் என்னோட குழம்பினர். நான் சொன்னேன்னு சொன்னா எங்களுக்கு பிரதேச எங்களை பெரியவர் இருக்கிற அவற்றுக்கு நாங்கள் அவர் சொன்னா கட்டுப்பட வேணும். இதே டைம்ல இந்த தேங்காய் கடையில புடுங்கப்பட்ட 8 தூண் கிடங்கு தோண்டி புதைக்கப்பட்டது. அந்த தூண் ஒரு மக்களுக்கு பார்வை ஒரு பாவனை கொடுக்கல. 8 தூணும் இந்த கிடங்கு தோண்டி இதுல புதைக்க. நீங்க இப்ப நாங்கள் உங்களுக்கு கிண்டி காட்டுவோம்.
அந்த கட்டுறதை அத்திவாரத்தை கிண்டி பாருங்க.
8 தூணும் இதுல கிடங்கு தோண்டி தாட்டு கிடக்கு.
சரி, அங்கால டெம்பரியா போட்ட அந்த கட்டுறதை அத்திவாரத்தை கிண்டி பாருங்க. அத்திவாரம் இருக்கும் சொல்லி சும்மா இவ்வளோத்துல கிண்டி போட்டு அறுத்த கல்லை வச்சு கட்டி போட்டு அத்திவாரம் போட்டு சொல்லி கிண்டி பாருங்க. ஒரு அடி வெட்டி பாருங்க. தேவை வேண்டாம் அந்த கட்டுறதை.
எங்களை தென்மராட்சியை பொறுத்தவரை தென்மராட்சி சந்தையில் உள்ள வருமானம் எந்த ஒரு சந்தையிலும் பெறாது.
எங்களை போய் காட்டக்கூடாது.
இந்த சந்தையில் உள்ள வருமானம் என்ற மக்களுக்கு எவ்வளவோ
பாத்ரூம் மற்ற
அதை விட இந்த ஓடு வந்து விழுந்தால் ஆரோ ஒரு பொதுமக்கள் தான் ஜாவ போகுது.
வருமானம் அரசாங்கத்துக்கு கிடைக்கப்படும்.
தலையில் ஒழுங்கா விழுந்தா அந்த சீட்டு வந்து உடைஞ்சு போய் கிடக்கு.
இந்த மரத்தை வெட்டினவங்க அந்த பாத்ரூம் கிடக்கிற கடையை பாக்கணும்.
சொன்னால் அது விளட்டுக்கும், அது விளட்டும் பார்ப்போம் பேருந்து.
பாத்ரூம் பாத்ரூம் போகுது இல்ல, வெளியில போகுது இல்ல. டொய்லெட்டுக்கு போனா டொய்லெட் வெளியில போகுது இல்ல. அதுகளை பாக்கணும் இல்ல. வந்து நின்று இந்த மரத்தை வெட்டி கொண்டு போய் பாருங்க.
இந்த தண்ணி நீங்கள் ஒரு உதாரணம் வேண்டாம் மீடியோக்கார இந்த தண்ணி டேங்கர் திறந்து பாருங்க.
அந்த அதுகளுக்கு போய் வீடியோ பிடிச்சோண்டு போங்க. பாத்ரூம் வீடியோ பிடிச்சோண்டு போங்க. முதல்ல நீங்க பாத்ரூம் வீடியோ பிடிச்சோண்டு போங்க.
6 மாசம் மக்களுக்கு குடி தண்ணி 6 மாசம் அந்த தண்ணி டேங்கர் இருக்கு. அந்த தண்ணி டேங்க நீங்கள் ஒரு சரி தூத்தி பாருங்க. காகச்சமும் எவ்வளவு மண்டி இருக்குண்டு மக்கள் குடிக்கிற தண்ணி, மக்கள் குடிக்கிற தண்ணி அதுல ஒருக்கா நீங்க திறந்து பாருங்க.
தேவைண்டா இந்த டொய்லெட்டை போய் பாருங்க. இந்த டொய்லெட்டை போய் பாருங்க. அண்ணா தேவைண்டா இந்த டொய்லெட்டை போய் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி என்னது. அது ஒரு நீங்கள் எடுங்க படம் எடுத்து போட்டு போடுங்க.
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
டொய்லெட் அங்கால கழுவுற இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த மரம் வெட்டினது என்ன காரணம், என்ன பிரச்சனைக்கு வெட்டின வேண்டாம் எங்களுக்கு தெரியும்.
டொய்லெட் பேசின நிறைஞ்சு போயிருக்கு. அதுல இருந்து இரியான் வந்து எங்க இருக்கும்?
இது தெரியாம இதுக்கு இந்த மர இந்த சந்தையில இந்த இவ்வளவு நிழல் மர நிழலை வெட்டினது காரணம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
மரக்கறியில் ஒரு பழ பிஹெச்ஏ வந்து என்ன சொல்றாரு? நல்ல கதையில சொல்றாங்க.
இந்த இது வெட்டுறது காரணம் யார் சொன்னது, எப்படி சொன்னது, என்ன பிரச்சனைன்றது எங்களுக்கு தெரியும்.
அதை மட்டும் எடுக்கணும். இந்த மரத்தையும் மட்டும் எடுக்கணும்.
அங்க பாருங்க அண்ணா, அங்க பாருங்க, அங்க பாருங்க, மரத்தை வெட்டி அந்த வீடியோ
அதை என்னது பேருந்து விடணும். அதை மட்டுங்க என்ன செய்யும்?
எவ்வளவு நட்டம், எவ்வளவு செக்கி பிரச்சனை எங்களுக்கு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா?
இல்லை, நீங்க அதை யோசிச்சு பாருங்க. இந்த வெட்டையில ஒன்றும் மரக்கறி வச்சா இந்த வெயிலுக்கு என்னதான் செய்யும்?
மற்ற கொடியா பிரதேசன்றது எங்களுக்கு ஒரு கூட்டம் வைக்கிறதோ தாங்களா தாங்களா முடிவெடுத்து தாங்களா கட்டி
தாங்களா எடுக்கிற முடியும்.
சரியா?
போட்டு மக்களை போய் அதுக்குள்ள மக்களை போய் அதுக்குள்ள திணிக்கப்பட்டு அதை நாங்கள் எங்களோட ஆலோசிக்கணும்.
மற்றது இந்த கட்டுறம் கட்டேக்க, இந்த கட்டுறம் கட்டேக்க, இந்த கட்டுறம் கட்டு
வியாபாரிகளோட என்னன்னு சொன்னால் இந்த கொடியா சந்தையில வார வருமானம் மக்களால நான் ஒரு விவசாயி தான் தோட்டம் செய்து இந்த கொடியா சந்தையில கொண்டு மரக்கறிகள் வைக்க, அப்ப விவசாயிகள் வித்த வரியை கொண்டுதான் கொடியா பிரதேச காசு. மக்களை கொண்டு கொஞ்சம் அபிப்பிராயம் கேட்டுத்தான் இந்த கட்டடங்களை கட்டியிருக்கோம். சும்மா அவர் கட்டி செயலாளருக்கு நாங்கள் பயந்து வாழ அப்படி இருக்கக்கூடாது. செயலாளர் கட்டி போட்டு எங்களை பாதுகா இரண்டு சொன்னா நாங்கள் இருக்கேருமா? இருக்கிறாங்க. எங்களுக்கு ஏற்ற இது வேணும், சுவாத்தியம் வேணும், வியாபாரம் செய்யக்கூடிய இது நிலைப்பாடு இருக்கணும். இல்லை சாவச்சேரி சந்தை கட்டி இருக்கு, நீங்க பாருங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க எப்படி கட்டி இருக்கண்டு.
அதான் மார்க்கெட்டு.
வெட்டி முடிஞ்சதா போலீஸ்காரன் வந்து சொன்னோம்,
இது என்ன இது கட்டிக்கிற கோழி கூட தான் கட்டிக்கிறோம்.
இது எங்களை மற்ற இதுவும் ஒரு சொல்றேன், நீங்கள் ஒரு மொத்த வியாபாரிகள் இல்ல, சில்லறை வியாபாரிகள் தான்.
வெட்ட வேண்டாம்னு சொன்னோம். அப்படி இருந்தா 11 மணி இரவு 11 மணி 10 மணிக்கு பிறகு வந்து வெட்டினான்.
உங்களுக்கு அளவான சாமான மட்டும் சந்தையில் எடுங்கோ.
சந்தைக்குள்ள எங்களை வேற இந்த மாதிரி இந்த சந்தைக்குள்ள எங்களை சாமானியம் களவு போனே அவைய பொறுப்பு.
உங்களால இங்க சந்தைக்குள்ள வைக்கல, உங்களுக்கு அளவான சாமான் மற்ற சாமானை நீங்க வெளியில வேறு ஏதாவது வாடகை வேற ஏதாவது இதெடுத்து வாடகைக்கு விடுங்க. என்னன்னு சொன்னா கொடியா சந்தையை பொறுத்தவரை ஒரு நாளைக்கு 20,000 கிலோ மரக்கறி இங்க வரும் கொடியா சந்தை. அதை நாங்கள் வாடிக்கையாளர் இருந்தால் அதை நாங்கள் கொள்ளனம செய்யத்தான் வேணும். அதை வைக்கிறதுக்கு எங்களுக்கு நிலம் வேணும்.
சந்தை கட்டேக்க வர்த்தகரை கூப்பிட்டு
அதை வைக்கலாண்டு அவர் சொல்லலாது,
ஒரு லோட்டு
கேட்கணும், என்ன மாதிரி எங்களுக்கு
அவர் வைக்கலான்னு
பூசணிக்காய் வருதுண்டா,
சந்தை கட்டணும்,
சொல்லலாது. அதை
இல்ல ஒரு லோட்டு பூசணிக்காய் வருது
எப்படி மரக்கறி சந்தை கட்டணும்ன்றது தெரியும்.
நாங்கள் வரி
எங்களுக்கு அதை நாங்கள் எங்க
சும்மா
கட்டித்தான் எடுக்கிறோம்.
வைக்கிறோம்?
கட்டி விடுற 1000 பேர் உங்களுக்கு கேட்கறாங்க.
நாங்கள் வரி கட்டுறோம், விடவாட கட்டுறோம், எல்லாம் கட்டித்தான்.
1000 பேர் சந்தையை கட்டி வச்சுட்டு
அதை வைக்கலாண்டு அவர் எந்த ஒரு இதுவும் சொல்லி எங்களுக்கு அப்படியான முடிவு வச்சு திடீர் முடிவு சொன்னார். திடீரென வருவார், இது திடீரென வருவார், திடீரென கடிதம் எழுத இதுல ஒரு எழுதி எழுதுறான். இங்க கொடியாந்த சைக்கிள் பாக்கிங் இல்லை. இதில் எழுதி நோட்டீஸ் ஓட்டினார். இதுல வாகனங்கள் விட்டால் பறிமுதல் அரசாங்க உடைமை. அரசாங்க உடைமை என்று அவர் எங்களுக்கு வாகனம் பண்ணி தந்தவர். எங்களை கொடியாம செயலாளர் எங்களுக்கு வாகனத்தை பண்ணி தந்தவர்.
நீங்க ஒரு தோட்டக்காரனா இருந்தா ஒரு லோட்டு பூசணிக்காய்,
அரசாங்க உடைமை என்று சொல்லி தான் அப்படி எழுதி ஓட்டுறார்.
ரூபன் ஒரு கஷ்டப்பட்டவன் தோட்டம் செய்து ஒரு லோட்டு பூசணிக்காய் கொண்டு வரான்.
அரச உடைமையாக்கப்படும். இங்க கொடியா சந்தைக்கு எங்க ஒரு சைக்கிள் பார்க்கிங் இருக்கா?
அவனுக்கு காசு தரேன் கொண்டு வரான் விற்கிறாக்கு. அப்படி கொண்டு வந்தால் நாங்கள் எடுத்து போட்டு இங்க வைக்கல. 2 மூடைக்கு மேல வைக்கலன்னா மிச்ச சாமான் எங்க வைக்கிறேன்?
எங்க தானே ஒரே ஒரே
நாங்கள் இங்க ரோட்லயே கொண்டே போடுறது என்ன நியாயம்?
சந்தை ஆரம்பத்திலே இங்கே நீண்ட காலமாக தொழில் கொண்டு வரபடியால் என்ன ஒரு மாதிரி இப்போ டெண்டருக்கு விட வாங்கின நிறைய மாற்றம் வந்துட்டு 2 கோடியை தாண்டி தான் இந்த சந்தை பிடிக்கின. இந்த முறை 2025ஆம் ஆண்டு டெண்டர் எழுதி கிடக்கு சைக்கிள் பார்க்குக்கு சாதாரண புதுச்ச என்ன காலால் உழக்கிற சைக்கிள்லேருந்து லொரி விடுறதுக்கும் சைக்கிள் பாக்கியில் போய் வேணும்னா நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு போங்க, டிக்கெட் அடித்து கொடுத்துக்கிடாக்கு. இங்கே அப்படி ஒரு வாகனம் வர இடம் இருக்கா, சைக்கிள் பாக்கு இருக்கா? நீங்கள் விடிய காலையிலே அந்த உற்பத்தி பொருள் வார அந்த காளிகோயில் கேட்டை வந்து ஒரு 10 நிமிஷம் நின்றா தெரியும் அதில் இடையூறு எவ்வளவு இடைஞ்சல் வருதுண்டு, எத்தனை பேர்ட்ட சைக்கிள் சிக்கன் கிளாஸ் உடையிறதும் சைக்கிள் நாளி உடையிறதும் இப்படியான நடைமுறை தான் இங்கே நடந்து. மற்றது எங்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை, இந்த சந்தையை திரும்ப ஏகப்பட்ட நிதி வருதுண்டு எங்களை கூப்பிட்டு கூட்டம் வச்சு இந்த நிதியை இதுக்கு பயன்படுத்த போகிறோம், சந்தை ஒன்று கட்ட போகிறோம்னு சொன்னவருடைய சந்தையின் அமைவிடம் எப்படி கட்டணும் நாங்கள் அண்டைக்கும் போய் பார்க்குறோம். சாவச்சேரி சந்தையை பார்க்க எங்களுக்கு பிராண்மையாக கிடக்கு. ஏனென்றால் நாங்கள் இது 30-35 வருஷம் வேறு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த சந்தையின் அமைவிடம் அப்படி சிறப்பாக இருக்குது. சரியோ, எந்த பக்கத்தாலும் எப்படியும் வாகனம் போகலாம், எந்த பக்கத்தாலும் எல்லாம் எந்த பக்கத்தாலும் சனம் போய் 3-4 கேட்டு இருக்கு. இங்கே சாவச்சேரி போய் பாருங்க, 5 கேட்டும் என்ன மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு மூடு விழாவான சந்தை. இந்த சந்தை மாகாண சபை உள்ளூராட்சி ஆணையாளர் வந்து எங்களை கூப்பிட்டு இருக்கா மீட்டிங் வைக்க சொன்னவன். கொடிகாம சந்தை அமைந்த இடம் மாதிரி தென்மராட்சியில எங்கேயும் ஒரு சந்தை அமைய இல்லை, வலிகாமத்திலோ தென்மராட்சி என்றால் அப்படி ஒரு சென்றான இடம். பருத்திர வடமராட்சியை உள்ளடக்கப்பட்டது. இங்கே வெளி மாவட்டங்களிலிருந்து வார சாமான். இந்த சந்தையை நிறைய பழுதாக்கி போட்டின. சந்தைன்ற வருவாயை குறைக்கிறது ஒரு பக்கம், வருவாயை குறைக்கிறது பிரதேச சபைக்கு நட்டமோ லாபமோ எங்களுக்கு தெரியாது. இப்போ என்ன பிரச்சனை என்றால் இங்கே கொண்டு வர உற்பத்தி பொருள் நிறைய வேறு சந்தையே போகுது. என்ன காரணம்னா நாங்கள் அளவுக்கு அதிகமாக கொள்வனை செய்யலாம், கிடக்கு வைக்க இடம் இல்லை. மற்ற எங்களுக்கு வந்து ஒரு இந்த சந்தை பாருங்க, அதில் இந்த போட்டையும் எடுத்து கொண்டு போங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தையால் அந்த நிதி ஒதுக்கப்பட்டு உலக வங்கி திட்டத்தால் அந்த உங்க அந்த போட்டை அதில் பணம் எடுத்து கொண்டு போங்க. அதை கட்டி போட்டு
மற்றது எங்களுக்கு இந்த மரக்கறி மார்க்கெட் ஒன்று ஒன்று தந்திருக்கிறேன். நீங்க ஒரு உதாரணத்துக்கு அந்த போட்டோட தெரியும், அங்கால மாட்டிறைச்சி கடை இருக்கு, மாட்டிறைச்சி கடை இருக்கு, அங்கால கோழி கடை இருக்கு, அங்கால ஆடு மீன் கடை இருக்கு. இவ்வளவு எச்சங்களும் அந்த அந்த இதுக்குள்ளதான் எங்களை அங்கால டொய்லெட்.
இவ்வளோ அதான் அந்த இடத்துல வந்து சந்தை,
அந்த சந்தை எங்களுக்கு ஒரு மரக்கறி மார்க்கெட்டு எப்படி எங்களுக்கு அதை அமைச்சு தந்ததன்றதை நீங்க பாருங்க.
இந்த சந்தையை மாற்றி அமைச்சிருக்கலாம். அந்த கட்டிடத்தை மாற்றி அமைச்சிருந்தா சிறப்பாக இருக்கும்.
எங்களை சந்தை எப்படி அமைச்சு தந்த மற்ற டொய்லெட் இருக்கு அதுல. அதே கட்டத்துல அந்த என்ன சொன்னால் ஒரு 10 மணி என்று சொன்னால் மாட்டிறைச்சி கடை, ஆட்டிறைச்சி கடை, மாடு ஆடு எல்லாம் கொண்டு வந்து கோழி நாய் வச்சிருக்கு. ஒரு குருமாரோ ஐயர்மாரோ அது அதுக்குள்ள வந்து இப்படி மரக்கறி வேண்டேலும் யார் வேண்டேலும் அந்த மரக்கறி எங்களை மரக்கறி கடைக்காரர் முன்னாடி யார் வேண்டேலும்.
அதோட டொய்லெட்டு விளக்கு கிடாரி.
அப்போ பிரதேச சபையில சந்தையை கூட்டி துறச்சி துப்புரவாக்குறத கண்டு ஊழியர் இருக்கீங்க மாத சம்பளத்துக்கு அவே தான் இது செய்யணையோ அல்லது டெண்டருக்கு இப்படி இதுவும் வருஷ அடிப்படையில் யாருக்கும் டெண்டருக்கு இப்படி வரைக்கும் அந்த கூட்டுறவு உரைக்கிறார்கள். அது இந்த சந்தையை துப்புரவாக்குறதுக்கு ஒரு நேரம் இல்லை. விடிய வெள்ளம் நாங்கள் சாமான் கொள்ளணும், தோட்டக்கார் வருவான், வெளி வியாபாரி வருவான். நாங்கள் அதில் சாமான் எடுத்து நிற்கிற டைம்ல நாங்கள் கூட்டுப்படும், டஸ்ட்டு பறக்கும், விளக்கு மாறல கொண்டு எங்கட கால்களோட விளக்கு மாறுபடுற அளவுக்கு கொண்டு
ஆனா இங்கே
8 மணிக்கு டொய்லெட் இருக்கு.
கூட்டுவாங்க.
விடிய காலை 8 மணி, காலை 8 மணி டொய்லெட்.
மற்றது கழிவு பொருள் நேற்றைக்கு நாங்கள் வியாபாரம் செய்து விட்டு விட்ட டஸ்ட்பின் கிடக்கிறத ஒழு ஒழுகு அதால் கொண்டு போவாங்க. மிஷின் பட்டியை கொண்டு வந்து அதில் விடுவாங்க, நேற்றம் தாங்க இயலாது. இந்த மிஷின் பட்டி விற்ற இடத்து இருக்கா நீங்கள் யாராவது படம் எடுத்துல இல்லையா? இந்த மிஷின் பட்டி விடுறதுன்ற இடம் அதே அதிலேயோ விடுறது. அங்கால கோயில் இருக்குது. இங்கால நாங்கள் ஒரு சாமான் கொள்வது அழுகி ஒழுகும் மணக்காது. இந்த இது மீன் வெட்டுற, ஆட்டு வெட்டுற, கோழி வெட்டுற இந்த கழிவெல்லாம் அதுக்குள்ள கொண்டு கொட்டிடுவாங்க.
ஆட்டுக்கழிவு, மாட்டுக்கழிவு, கோழிக்கழிவு எல்லாம் எல்லாம் கழிவு, எல்லாம் கழிவு.
புது மரக்கறி இருந்தாலும் மற்ற வந்து கேட்கிறோம், இல்லை அணில மரக்கறியை விற்கிறீங்க.
இந்த சந்தைன்ற
அப்படியான கட்டத்துக்கு வந்துட்டு கொடிகாம சந்தை.
அதுகளை தான் எங்களுக்கு சீரமைச்சு தரணும். மற்ற ஒரு பிலமான இப்போ நீங்கள் இந்த தேங்காய் கடையாக எடுங்க.
சுத்தி போகலாம், வானம் சுத்தி போகலாம், இப்போ போகலாம்.
இந்த தேங்காய் கடை இன்னும் 20 வருஷம் ஒழுங்கா இருக்கக்கூடிய தேங்காய் கடை. அப்படி பிலமான கட்டடம், பிலமான சிவர். பாருங்க இந்த தூண்கள், இந்த மரங்களை. இதை ஒரு 20 அடி முன்னாலே அழிச்சிட்டார். 20 அடி, 20 அடிக்கு கூட இந்த தூண் வழியில 40 அடி அழிச்சு அதுக்குள்ள தூண் வட்டி தாட்டுறார். அந்த தூணை அதுக்கே வைக்க ஜேசிபியால் கொண்டு தாட்டுறாங்க. தாட்டி அதில் கட்டடம் அமைஞ்சிருக்கு. அங்கால ஒரு போலியான ஒரு முறையில தேங்காய் கடை செய்திருக்கு பாருங்க. அதை படம் எடுத்து கொண்டு போங்க. நேர குறுக்கா வெடிச்சு கிடக்கு போயிடுங்க. நேர துண்டா வெடிச்சு கிடக்கு.
சும்மா அத்திவாரம் போடல, சும்மா தோண்டி போட்டு காட்டிக்கிறாங்க.
இப்பவே அத்திவாரம் போடையில நாங்கள் கண்ட நாங்கள் கட்டேக்க அரிகல்ல வச்சு அத்திவாரமாக்கி கட்டினது. அரிகல்லே அத்திவாரம் மாதிரி செயல்படுத்தி கட்டினார். கீழே அத்திவாரம் அப்போ வேண்டா ஒரு கொத்தி பாருங்க.
அப்படி ஒரு போலியான வேலையை செய்திருக்கு. யார் இந்த நிதியை மோசடி செய்ததோ வந்த நிதியை எதுக்கு பயன்படுத்தினதோ எங்களுக்கு അതിൻ്റെ வேலை தெரியாது. இந்த கட்டணம் எங்களுக்கு அமைஞ்சது இதுக்கு தொழிலக்கூடிய வாய்ப்பு இல்லை. இப்போ அதுக்கு பெரிய ஒரு பேமெண்ட்டுக்காரர் திறந்த எங்களுக்கு சாவச்சேரி மார்க்கெட் மாதிரி கட்டித்தர சொன்னா நாங்கள் இப்பவும் சொன்னது மேல்மாடியும் பண்ணால் திறந்த வழியில் கட்டித்தர சொல்லி. இப்போ அவர் தன்னிச்சையாக தான் செயற்பட்டுட்டு இவ்வளவு நிதியாக கொட்டிட்டு இப்போ எங்களுக்கும் பயனில்லை. ஒரு நாங்கள் இங்கே இந்த உடைஞ்ச கட்டடங்களுக்கு இதுகளுக்கு நாங்கள் நின்று இப்போ நார வேண்டிய ஒரு மழை வந்தால் தொழில் செய்யலாம். ஒரு நல்ல கட்டடத்தை கட்டியும் அது ஒரு பயனும் இல்லை, ஒரு தேவைக்கு உதவாத ஒரு கட்டடத்தை கட்டி.
இல்ல எங்கட செயலாளருக்கு இப்ப எங்களுக்கு சேமன் என்ற ஒரு ஆள் இருக்குதானே, நாங்கள் மெம்பராவது ஈடுபட்ட சேமன் என்ற ஒரு ஆள் இருக்கு. அவர் கூடி வந்து எங்கட இப்ப சேமன் போய் சேமன் வந்து மக்கள் நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு தான் சேமன் என்றதை நாங்கள் அனுப்பினோம். சேமன் என்ற அவர் ஈடுபட்டு இங்கே பேச வைக்க வந்தார். அவர் கூடி இதை பெரிய இந்த சேமன் என்ற அவர் என்ன இரண்டையில நிகாரிக்கல அவர் இருக்கிறா தானே, இதுல மெம்பர் என்ற ஒரு ஆள் இருக்கிறா தானே. சபை இல்லையா?
சபை இப்போ இல்லை, சபை இல்லை, சபை இல்லை. 15ஆம்
மார்க்கெட்டுக்கு வந்து எங்களுடைய 5-6 பரம்பரை அம்மா அம்மாண்டி அம்மா அம்மாண்டி அம்மான்னு சொல்லி பிஸ்னஸ் செய்து எங்களோட குடும்ப வாழ்க்கையே இதால தான் நடந்தது. நாங்கள் முன்னேறினதுக்கு முக்கிய காரணம் இந்த கொடிகாமம். ஆனால் வேற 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 கோழி கூடாக்கியாச்சு. இப்போ மற்றது வார உத்தியோகத்தர் எல்லாரும் தங்கட சம்பளத்துக்கும் தங்கட உயர்ச்சிக்கும் ஒழிய பொதுமக்கள் சிறுமக்கள் கஷ்டப்பட்டவே யாரும் உணர இல்லை. சரியோ? இப்ப நீ இப்படியே கோழி கூட ஆக்கினால் எனக்கு இன்னும் சந்ததி இருக்கு. 35 வருஷம் நான் வேலை செய்திருக்கிறேன். எங்களை அம்மா 15 வருஷம் வேலை செய்கிறோம். எங்களோட பெத்தா 40 வருஷம் வேலை செய்கிறோம். அந்த பெத்தா அது கண தெரியா எனக்கு. அந்த அளவுக்கு இந்த சந்தையில நாங்கள் நில ஊண்டு நாங்கள் இன்றைய நடு ரோட்ல நிக்க வச்சிருக்கு. அப்படி ஒன்றும் பெறக்கூடாது. இந்த கட்டடம் சரியா திருத்தப்பட்டு சாவச்சேரி மாதிரி பெரிய ஒரு விடுதலையான ஒரு இடம் கட்டி எங்களுக்கு இடம் தரணும். நான் இன்னும் 4 வருஷம் திருப்தியா இங்கே வேலை செய்வேன். எனக்கு கீழே எங்களுடைய ஆக்கள் வருவினம். எங்களை பரம்பரையை நாங்கள் விட மாட்டோம். இந்த சந்தையை பெருப்பிக்கிறதுக்கு நான் அனுமதி கேட்கிறேன் உங்களை.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தேங்காய் கடை சந்தை. குண்டும் குழியுமா இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இல்லை சீமெந்தை விட களிமண் தான் அதிகமான காணப்படுது. இதுதான் புதிதாக கட்டப்பட்ட சந்தை உண்டு. பாவம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இந்த ஊத்திய பாருங்க, இதுல இருந்து வார கிருமி எங்க வரும்? மரக்கறியிலான் வந்து விழும். சரியா? இந்த டொய்லெட் உள்ளுக்கு இங்க பாருங்க, இதுல மீன் கழுவி ஊத்தினம், இங்கால மீன் கடை, அதுல மீன் வெட்டினம். சரி, எங்க பாருங்க, இதுக்குள்ள ஒன்று மார்க்கெட்டை போட்டா இதான் பாருங்க, இதுதான் இடம். பாருங்க, மீன் வெட்டுறத பாருங்க, இதுல எவ்வளவு கழிவு இருக்கு. மீன் வெட்டுறத பாருங்க, மீன் கழிவு. சரியா? அடுத்த இதான் வாங்க,
உள்ளுக்கெல்லாம் கதவுல உடைஞ்சிருக்கா உங்களுக்கு எல்லாம் காட்டுங்க.
எங்களுக்கு புரியல, பழி வாங்குறதுக்காண்டியா என்னத்துக்காண்டியா செயலாளரும் இல்ல அவர் அதுல இதுல சுப்போசிட்டா வேலை செய்யறவர் அவர் தான் இந்த வேலையை திரும்ப திரும்ப நாங்க சொல்லும் போது திரும்ப திரும்ப தான் சொல்லுவாங்க. அவர் எங்களுக்கு சொன்ன வசனம் நேற்று நாங்க புதுசாக கொண்டு வந்து நிப்பாட்டின போது அவர் எங்களுக்கு சொன்னது, நான் இரவோடு இரவோ அடியோடு அடியோடு வெட்டுவேன் என்று குமணன் என்றவர் சொன்னவர். அவர் என்னத்துக்காண்டி எதிர்ப்பாக இதை நிற்கிறார் பற்றி எங்களுக்கு வேணும் முடிவு கொண்டு தரணும்.
சொன்ன மாதிரி தான் செய்திருக்கு. இப்ப சொன்ன மாதிரி தான் செய்திருக்கு.
இல்லையென்றா மக்களாகிய நாங்கள் அவருக்கு ஒரு முடிவு கொண்டு எடுப்போம்.
இப்ப நீங்கள் அடுத்த
மக்களாகிய யாவரியாகிய நாங்கள் அவருக்காகிய முடிவு கொண்டு எடுப்போம். இல்லையென்னு சொன்னால் அவர் இந்த பிரதேசத்துக்குள்ள வேலை செய்யாம அவரை மாற்ற வேண்டும்.
அதுக்கு இப்ப மரம் வெட்டினதுக்கு சொன்ன காரணம் இருக்குல்ல, சொன்ன காரணம் சுத்தப்படுத்தலன்னு தான் சொன்னவ.
ஏன்னு சொன்னால் மக்கள்
இவ்வளோ
சரியோ?
போலீஸ் சொல்லி கூட
ஒரு எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்தாரண்டா.
போலீஸ் சொன்னது வந்து வெட்ட வேண்டாம்.
அர்ஜுனா சார் ஒரு ஆள், அவர் இப்ப யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிறார். அர்ஜுனா சார் ஒரு ஆளால இது செய்யலும். மற்ற இந்த ஒரு அரசு வேலை செய்கிறவங்க எல்லாரும் வந்து தந்த சுதந்திரத்துக்கும் தந்த சுயநலம் கருதியும் இதுக்கு 50 கோடி எடுத்து சிலவன் சொல்லி போட்டு அவன் வீட்டை 2 கோடியை கொண்டு போய் தான் ஒரு காணியை வேண்டி ஒரு வீடை கட்டுவான். சரியா? இந்த இதை பாருங்க, இங்கே
அர்ச்சனா சார் வந்து இதுக்கு ஒரு முடிவு கொண்டு எங்களுக்கு தர வேணும். யாழ்ப்பாணம் வந்து அறிஞ்ச நாங்கள் அவர் வந்து சேரணும்.
இந்த பிரதேசக்காரனால ஏறாது
என்ன காரணத்துக்காண்டி இந்த குமணன் எங்களை மக்கள் வியாபாரிகளை மட்டும் இந்த வந்து இவ்வளவு இது செய்ய வேண்டிய காரணம் பழி வாங்க காரணம் என்ன?
பழி காரணம் என்ன?
இது எங்களுக்கு ஒரு முடிவு கொண்டு போகணும். ஏன்னு சொன்னால் இது தேவையில்லாம எங்களை நாங்கள் வியாபாரம் செய்யறது இவ்வளவு இடையூறா மக்கள் வந்து வியாபாரம் செய்யற டைம்ல சந்தையை கூட்டுறீங்க. ஒரு சந்தையில எத்தனை கோடிக்கணக்கில் டெண்டருக்கு விடுறீங்க. ஒரு டஸ்ட்பின் போறதுக்கு ஒரு கூட இல்லையா பிரதேச இல்லையா? இத்தனை கோடி காசை வேண்டி மக்கள்கிட்ட காசானே. இந்த பாருங்க எவ்வளவு ஐட்டங்களை பாருங்க, கோழி ஐட்டம் அந்த அதுல கோழி ஐட்டம் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு.
இதுக்குள்ள இருந்து டோய்லெட் எடுத்து கொண்டு போய் கொட்டுறீங்கள். சுடலேக்க எத்தனையோ ஆயிரம் பொது இடம், ஒரு பொது இடம் சுடலை.
அதை பத்தி எதையும் சிந்திக்கிறீங்களே. ஒரு நேரம் மரங்களை என்னத்துக்காண்டி எடுங்க? அதுல ஒரு யமுனா மரம் கொண்டு இருந்தது, அதை வெட்டி நீங்க அதை என்னத்துக்கான ஒரு குடம் மாதிரி எவ்வளவோ சனம் நின்று இணல் ஆடுற இடம் இந்த வெக்க காலத்துல
இங்கே இருக்கிற டொய்லெட்டை கொண்டு போய் சுடலேக்க கொட்டுறது.
6:30க்கு வாரியா கூட்டுற 7 மணிக்கு கூட்டுறீங்க.
ஒரு சுடலேக்க ஒரு பொது பொடி வருது, அவற்றை வீட்டு பொடி கொண்டு வருதுன்னு சொன்னா சுடலை கொண்டு போய் டொய்லெட்டை கொட்டினா ஆராய்ச்சி நின்று இருக்கேலுமா?
கூட்டுற கண்டு டைம் இருக்கு.
எவ்வளோ நாத்தம், எவ்வளோ அதிகம் செஞ்சுக்கிறாங்க.
கொடையான டொய்லெட்டுக்கு இந்த பப்ளிக் டொய்லெட்டுக்கு கதவு இல்ல, டொய்லெட் கிளீனிங் இல்ல, எது இல்ல.
இங்கே இன்றைக்கு எடுக்க மாட்டாங்க, நாளைக்கு எடுக்க மாட்டாங்க. ரோட்டால போய் வரையில அது நாத்தம். கேளுங்க. அப்ப இப்படியான நிலைமையில
இந்த மீன் வியாபாரியில கேளுங்க.
பிரதேச உள்ளாக்கள் ஒரு தரம் உதவாது, எல்லாம் புதாக்களை போடுங்க.
இருந்தோண்டு இல்ல நீங்கள்
ஒரு தரம் உதவாத ஆக்கள், கெட்ட ஆக்கள், பிரதேச முழு பேரும் கெட்ட ஆக்கள்.
இந்த மீன்கடை
இங்க நாங்கள் எல்லாம் படுற கஷ்டம் பண்ணா சொல்லுதல்ல. வந்து 5 லட்சம் ரூபா அந்த மீன் வெட்டுற ஒரு சரி 5 லட்சம் ரூபா அந்த மீன் வெட்டுற இடத்துக்கு தெண்டம்.
இந்த கழிவை பாருங்க, வழிய இந்த கழிவை பாருங்க. இந்த கழிவுக்குள்ள
ஓ சரியோ, ஒரு நாள் கட்டையிலேருந்து 1000 ரூபா தெண்டம். இதெல்லாம் என்ன கவனத்தை பாருங்க. இதுக்குள்ள என்ன கவனம் இதெல்லாம் செய்தாங்க உங்களுக்கு? எப்படி ஒரு பிரதேச உள்ள ஆக்களும் நாங்கள் இன்னும் காணல.
இந்த பீதியை எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதுல மீனை பற்றி இதெல்லாம் ஒரு டஸ்ட்பின் வச்சுட்டு இதெல்லாம் செய்ய வேண்டிய வேலை. இந்த கழிவெல்லாம் ஓடுது.
உள்ளுக்கெல்லாம் வந்து பாருங்க, ஒரு கண்ட நிலப்பாட்டில் இருக்க அங்கால
சார் ஒரு ஆள் வந்தால் தான் எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். மற்றபடி பிரதேச சபையோ ஏஜிஓசிக்கோ நாங்கள் யாழ்ப்பாணம் அரசாங்க அதிபர்கிட்ட போயோ இதுக்கு முடிவு கிடையாது. இதுங்களாவே இந்த டொய்லெட்டு இப்படி கிடக்குது, கதைக்க முடியாது, கதைக்க பயப்படுறாங்க.
அவரால் மட்டும்தான் இந்த தீர்வை செய்ய முடியும். வேறு யாரையும் எடுத்து வச்சு கதைக்க முடியாது. பயப்படி நான் கதைக்கிறேன். இது எத்தனையோ பேர் அந்த சொல்லும் பேரே இல்லாட்டேன்னு சொல்லி பார்த்தா ஒரு கதைக்கிற செயற்பாடே எதுவுமே இல்லை.
யோசிச்சு பாருங்க, அவரும் ஒரு டாக்டர் அவர்களுக்கு இந்த டொய்லெட்டு கிடக்கு, டொய்லெட் பேசினுக்கு கிடக்கு. இதுல இருந்துட்டு நாலு இலியான் வந்து எங்க விழும்? மீன் கடையில மீனுக்கு விழும், அங்கால மரக்கறி கடையில விழும். அப்ப அதுல இருந்து எவ்வளவு வருத்தம் வருது, எவ்வளவு வருத்தம் வருது. இப்ப இதை கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. இதை பார்க்கறதுக்கு இந்த டிஓக்கு
பிரதேச சபையை போலீஸ்காரரை வந்து அந்த மரத்தை வெட்ட வேண்டாம் வேண்டாம் இரவோடு இரவா 11 மணி 10 மணிக்கு வெட்ட வேண்டிய காய காரணம் என்ன?
அதுண்டு இதுல
என்ன காரணம்? அதே சமயத்தில் எங்க இடத்துல மரக்கறி இல்லை, 2-3 ரூபாய்க்கு மரக்கறி இல்லை, அதெல்லாம் களவு போயிருக்கு. அதை யார் எடுத்தது? எங்களுக்கு அந்த இரவு வந்து யார் வெட்டின வேண்டாம் பற்றி எங்களுக்கு இது அடையாளம் காண வேணும்.
ரெண்டே தெரியணும்.
யார் வந்து இரவோடு இரவா இந்த மரத்தை வெட்டினது?
இதுக்கு நடவடிக்கை இல்லாட்டி அப்ப நாங்களும் வந்து எடுக்கலாம் தானே.
வாச்சருக்கு அந்த சம்பவம் முழுக்க தெரியும். இதே சமயத்துல நாங்கள் 8 மணிக்கு பிற்பாடு வந்து சந்தேகம் நாங்கள் உள்ளடையலாம், யாருமே உள்ளடையலாது. உள்ளட்டா பிரச்சனை. அதே மாதிரி புது கட்டடம் என்று கட்டின கட்டடம் இருக்கு.
25
அதை தாங்கள் 6 மணியோட அந்த கட்டடத்தை பூட்டிடுவோம் என்றும் அந்த துறப்பை ஆபீஸ்ல தாங்கள்ட்ட இருக்குமென்னு சொல்லி அந்த கட்டடத்திலே 6 மணியோட பூட்டப்படுது. விடிய 6 மணிக்கு தான் அது ஓபன் பண்ணப்படுது. என்ன காரணத்துக்காண்டி? மக்கள் சேவைக்கு தான் அதை நீங்க கட்டி விட்டீங்க அந்த கட்டடத்தை. என்னத்துக்காண்டி 6 மணிக்கு நீங்க பூட்டணும்? 8 மணிக்கு பூட்டலாம் தானே அந்த கட்டடத்தை. என்னத்துக்காண்டி இந்த நீங்கள் தேவையில்லாம கட்டிவிட்ட கட்டடங்களை பாருங்க. எவ்வளவு நாய எச்சங்கள் இதுகள் இருக்கு, எவ்வளவு நாய எச்சங்கள் இருக்குன்னு பாருங்க.
இந்த பாருங்க, இதெல்லாம் என்னது கட்டணும்.
அதை ஏதாவது செய்றீங்களா? இல்ல. ஏதாவது இந்த கஞ்சல் கிளீனிங் எதுவும் செய்றீங்களா? எவ்வளவு இந்த டஸ்ட்பின் போடுற கூட ஒரு கூட இல்லை இந்த கொடியா பிரதேச சபையில. சொல்ல போனா வெக்க கேடு, சீர்கட்ட வெக்க கேடு.
எத்தனையோ எத்தனையோ வேலாளர் இருக்கிறான் லேபர்.
எவ்வளவோ கொடியாமத்துல வடமாகாணத்துல சொல்ல போனா கொடியாமத்துல வருமானம் கூடிய பிரதேசம். இது அர்ச்சுனா சார் வந்து அவருக்கு கதைச்சு யாழ்ப்பாணத்தை நிக்கிற ஒரு முடிவு ஒன்று தருவானம் எங்களுக்கு சீக்கிரம் முடிவு ஒன்று தருவோம்.
வடமராட்சியிலேருந்து வாரவன், தென்மராட்சிக்காரன் கதையாகத்தான்.
இவர் அவர் அந்த பிரதேச சபையில வேலை செய்யற அந்த உள்ளுக்க வச்சு பிரதேச அவர் அதே சமயத்தில் யார் வெட்டினாக்க தனக்கு தெரியாதுன்னு சொல்றார். அவர் தான் அந்த டிராக்டர்ல விடியா நீங்கள் கண்டீங்கள் கண் முன்னால அவ்வளவு கழிவையும் வெட்டின மர கழிவு எல்லாம் வெட்ட வேண்டாம் வேண்டாம் அப்புறம் வெட்டின காய காரணம் என்ன? இது ஒரு மக்களை பழி வாங்குற மாதிரி. நீங்கள் உங்களோட வீட்டு விஷயம் இல்லை, இது அரசாங்க பொது இடம், பொது சொத்து. மக்கள் செயற்பாட்டை கேட்டு தான் நீங்கள் செய்யணும். நீங்கள் நினைச்ச மாதிரி எதையும் செய்ய முடியாது. அப்படியா இருந்தா உங்களோட சொத்தா இருக்கணும். நீங்க உணர்ந்து வச்சு கட்டுறதா இருந்தா
இந்த இவ்வளோத்துக்கும் யார் பொறுப்பு?
நட்ட மரங்கள் நட முன்ன நீங்க அதை யோசிச்சிருக்கணும். ஒரு மழை நேரத்தில் அதை வெட்டலாம். நீங்கள் ஒரு வெக்க நேரத்துல வெட்டுற காய காரணம் என்ன? அப்படியெல்லாம் நீங்க செய்கிறவங்களுக்கு யார் இந்த சட்டத்தை தந்தது? அதை முதல்ல எங்களுக்கு கூறணும் முதல்ல நீங்க. இது செயலாளரும் அவர் இந்த குமணன்றவர் இது எங்களோட மட்டும் படுவாங்க.
இந்த பைப்பு தண்ணி
இந்த முற்பட்ட எந்த வியாபாரிகளோட இந்த முரண்பாளர் அவர் இந்த இதுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு எந்த அனுமதியும் கொடுக்க கூடாது. இல்லைன்னா நாங்கள் மக்களாகிய நாங்களும் ஒரு முடிவு கொண்டெடுப்போம். அவருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நாங்க போட்டுறாங்க, உங்களுக்கு தெரியும். போலீஸ்காரர் கூட வந்து இதை மறைக்கவும் அவர் இதை ரெண்டு இரவோடு இரவு ஆக்களை வச்சு 10-11 மணிக்கு வெட்ட வேண்டிய காரணம் என்ன? நிழல் நேர மரங்கள் தான் நாங்கள் வேற சரி இவ்வளோ ஆக்களை நீங்க வேலையில இவ்வளோ ஆடாக்க அதுகளை ஆக்களை வச்சு நீங்க இரவுல செய்யலே, சந்தை கூட்டேலே 6 7 7 7:30 ஆச்சு சந்தை கூட்டல, ஏன் கூட்டல, குப்பை இல்லை. நாங்க சொல்ல 6:30 அப்புறம் வேண்டாம், நீ கூட்ட வேண்டாம் உண்டை கட்டு. இரவோடு இரவு நீங்க வெட்டினீங்க தானே, 6:30க்கு அப்புறம் வேண்டாம் ஏன் கூட்டுறீங்க? கூட்டாம விடுங்க.
கதைக்கிறீங்களா? மீன் வழி இருக்கா பாருங்க.
பாதிக்கப்படுறதா? அவை பாதிக்கப்படுற இல்லை. அவைக்கு என்ன? அவை போய் தாங்களே வந்துட்டு போவினம், கடையில போவினம், தேத்தனியை குடிப்பினம், ரெண்டு கோழி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வேலைக்கு வந்து போற கடையில 15 கோழி குமணன் பத்துவா. அது எங்களுக்கு தேவைப்படாது. ஆனால் தங்களோட டியூட்டி டைம்ல நான் தொழிலாம் செய்யணும். அந்த டைம்ல இந்த இதுகளை செய்யலாம் தானே, கிளீனிங்களை செய்யலாம் தான். நீங்களே இதுக்கான இந்த மரத்தை வந்து இரவோடு இரவு வெட்டுறீங்க. அந்த இரவோடு இரவு இந்த கிளீனிங்கை செய்யுங்களேன்.
இதுல நீங்கள் நிக்கிறீர்கள், மணக்கிற மணத்தை பாக்குறீர்கள் தானே?
இந்த பாருங்க, அந்த கோழி எச்சத்தை பாருங்க, இவ்வளவு கோழி எச்சம் இருக்குண்டு.
இதுல நீங்க நிக்கிறீர்கள், என்ன மணக்கிறேன்னு பாக்குறீர்கள் தானே?
இந்த மீன் கடை வாசல் பாருங்க என்ன இருக்குண்டு.
இதெல்லாம் யாருக்கு பாதிப்பு? இந்த பாருங்க, இந்த கோழியை வச்சுங்க பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க.
இதை வச்சு வியாபாரிகளை தான் பழி வாங்க குமரன்றவர் உங்களை இரவோடு இரவு எங்களுக்கு நேற்று சொன்னது தான் அடியோட அடி வெட்டுவேன்.
இவ்வளவு காட்டுறதுக்கு இதை திருத்தணும் பண்ணி அர்ச்சனா சேர் ஒரு ஆளாக நேரம் மற்றவங்களுக்கு வேலை. இதுல சுகாதார மீன் வெட்டுற இடத்துல நாங்கள் ஒரு மீன் வென்றோம், ஒரு இறைச்சி வென்றோம்.
ஆனா இரவோடு இரவு வெட்டிட்டார். அதை
இந்த ஊத்தையில இருந்துட்டு போய் இந்த டாய்லெட்ல இருந்துட்டு இறைச்சியில விளையான் விழுகுது, மீன்ல விழுகுது, மரக்கறியில விழுகுது.
அவருக்கு மனித பிள்ளைகள் இருக்கு தானே. அப்ப அதுல ஒரு எங்க நான் போற நிழல்ல தங்கி நிக்கத்தான் நம்ம இடத்துல போனா பொதுமக்கள் வந்து தங்கி நிழல் வேணும் தானே.
அப்ப அதை யாருக்கு பாதிப்பு? அது யாருக்கு பாதிப்பு? எங்களுக்கு தான் பாதிப்பு.
கீழால கட்ட மட்டும் மட்டும் என்னத்துக்கான முத்து முழுதா வெட்டுறீங்க?
பிஹெச்ஏ அவங்களோட கூட்டினா பிஹெச்ஏ இருந்து வாடுறது இல்ல.
எங்களோட இடத்துல எங்கள்ட்ட ஒரு நீந்தி காலி இருந்தா பிஹெச் அடிச்சு கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு அதுக்காக ஆக்ஷன் எடுக்கிறீங்க.
உங்களோட கண்ணால பாக்குறீங்களா? இந்த டாய்லெட்டை பாக்குறீங்களா?
சரி, அது சட்டம் தான்.
பிஹெச்ஏ வந்து கேட்கிறாரா?
ஆனா இதற்கேன் பிஹெச் அடிச்சு கூப்பிட்டு நீங்க ஆக்ஷன் எடுக்கிறேன், பிஹெச் வந்து பாக்குறதும் இல்லை. என்ன காரணம்?